தேர்தல் புறக்கணிப்பு பேனர் வைத்த ஆறு பேர் மீது வெள்ளக்கோவில் காவல் நிலையத்தில் வழக்கு. tiruppur மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெள்ளக்கோவில் அருகே பொது இடத்தில் தேர்தல் புறக்கணிப்பு பேனர் வைத்த ஆறு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். வெள்ளக்கோவில் கரூர் சாலையில் உள்ளது சேனாபதிபாளையம். இங்குள்ள ரேஷன் கடை அருகில் சாலையோரம் வரும் மக்களவை தேர்தல் புறக்கணிப்பு என பேனர் வைக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரி ராகவேந்திரனுக்கு செல்போனில் தகவல் கிடைத்தது. பறக்கும் படையினர் அங்கு சென்று விசாரணை நடத்தினர். அதில் சேனாபதிபாளையம் கிறிஸ்தவ தெருவில் மத வழிபாட்டு தலம் கட்ட கடந்த நான்கு வருடங்களாக அனுமதி கிடைக்கவில்லை. அரசும் அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் தேர்தலை புறக்கணிப்பதாக தெரியவந்தது. அரசுக்கு சொந்தமான இடத்தில் மத வழிபாட்டு தலம் கட்ட அனுமதி கேட்டு அதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்துவிட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து பொது இடத்தில் விதிமுறைகளை மீறி வைக்கப்பட்டிருந்த தேர்தல் புறக்கணிப்பு பேனரை அகற்றுமாறு அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் அகற்றாததால் அதிகாரிகளே பேனரை அகற்றி தக்க நடவடிக்கை எடுக்குமாறு வெள்ளக்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பேனர் வைத்ததாக சேனாபதிபாளையத்தைச் சேர்ந்த வினோத்குமார், இசக்கி, சிலம்பரசன், சைமன், பிரவீன், மேத்யூ ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.